அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. இன்னைக்கு மார்க்கெட் வந்துட்டு மார்ச் 10ஆம் தேதி நமக்கு வந்துட்டு என்ன மாற தாக்கங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறத நம்ம முதல் பார்க்கணும். அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட சென்ற வாரத்தோட லெவல்ஸை நம்ம பார்த்துக்கணும். சென்ற வாரத்தோட ஓப்பன் அப்படிங்கிறது 22,194, க்ளோஸ் வந்து 22,552 ஸ்பாட்க்கு. இருக்கிற அதிகபட்சமான ஹை 22,633, லோ அப்படின்னு பார்த்துட்டா 21,964. அப்போ இந்த கேப் பார்த்துக்கோங்க. அப்போ மார்க்கெட் வந்துட்டு கால் செல்லர் அப்படின்னு பயப்படணும் அப்படின்னா மார்க்கெட் 22,633க்கு மேலேயே நிலை பெற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போ மார்க்கெட்ல ஓப்பனுக்கு மேல இந்த வீக்லி ஹை மேல மார்க்கெட் நிலை பெறுகிறதா இல்லையா அப்படிங்கிறதான் பார்க்கணும். மார்க்கெட் வந்து இப்போ பிரீமியத்துல இருக்கு. அப்போ பிரீமியத்தில் இருக்கும்போது கண்டிப்பா வந்து எல்லாத்துக்கும் என்ன என்ன இருக்கும், மார்க்கெட் மேல போகணும் அப்படின்னு இருக்கும். ஆனா மார்க்கெட் பிரீமியம் இருக்கும்போது மேலதான் போகணும். ஆனா ஓப்பன் அப்படிங்கிற ரேட்டுக்கு கீழேயும் ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிற ரேட்டுக்கு கீழேயும் நிலை பெற்றுச்சு அப்படின்னா கால் செல்லர் வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது ஏன் அப்படின்னா ஆப்ஷன் செல்லருக்கு என்ன தேவை அப்படின்னா டைம் வேல்யூ தான் தேவை. அப்ப மார்க்கெட் பிரீமியத்தில் இருக்கும்போது யார்கிட்ட டைம் வேல்யூ அதிகமா இருக்கும் அப்படின்னா கால் சைடு தான் இருக்கும். அப்ப காலுக்கு உண்டான செல்லர் வந்து என்ன பண்ணுவாங்க, அப்போ இந்த டைம் வேல்யூவை அபகரிக்க பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒண்ணு. அப்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒண்ணு அவங்க ஹெட்ஜிங்காக இதைத்தான் பயன்படுத்த போறாங்க. ஏன்னா டைம் வேல்யூ ஜீரோ ஆகிறது அவங்க கான்செப்ட். நிறைய பேர் வந்து பிரீமியம் இருந்த மார்க்கெட் மேல போகும், பிரீமியம் இருந்த மார்க்கெட் கீழே வராது அப்படிங்கிறதுல நீங்க யோசிச்சு பாருங்க. மார்க்கெட் பிரீமியத்துல இருக்கும்போதும் டிஸ்கவுண்ட்ல இருக்கும்போதும், அப்ப பிரீமியத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாத்தோட என்ன மார்க்கெட் மேல போகும் போகும் தான். ஆனா பிரீமியம் இருந்தும் கூட கீழே வருது அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் எல்லாருக்கும் எழலாம். ஆனா ப்ராபபிலிட்டி சான்சஸ் யோசிச்சு பாருங்க, செல்லருக்கு என்ன தேவை, அப்ப அந்த செல்லர் பிரீமியம் அதிகமா இருக்கிற இடத்துல செல்லர் கால் செல்லர் என்னவா இருக்க போறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதனாலதான் கால் செல்லர் பேனிக் ஆனா மட்டும்தான் மார்க்கெட் மேல போகும்னு சொல்லுவோம். அப்ப அதையும் நீங்க நன்றாக உற்று கவனிக்கணும்.
இப்போ மார்க்கெட் வந்துட்டு 22,600 கால் புட்டு நமக்கு பார்க்கணும். ஏன் 600 பார்க்கிறோம்? ஏன்னா இதுதான் வீக்லி ஃபியூச்சரோட அட் the மணி. இல்லையே ஸ்பாட் வந்து 22,552 தானே இருக்கு, இதுதான் அட் the மணியை எடுத்துக்கணும் அப்படின்னு கேள்வி வரும். என்எஸ்சி சொல்றது அட் the மணியா எடுத்துக்கிறது வந்துட்டு ஸ்பாட்டை தான். ஆனா ஃபியூச்சரோட பிரீமியம் இயங்குறது அப்படிங்கறத பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான். அப்ப மந்த்லி ஃபியூச்சர் இருக்கு, ஆனா வீக்லி ஃபியூச்சர் இல்லை. அப்ப வீக்லி ஃபியூச்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க சிந்தட்டிக் ஃபியூச்சர் தான் எடுத்தாகணும். அதுதான் 22,600 கால் 600 போட்டு அதோட க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ என்ன அர்த்தம், யாரோடது அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு புட்டு. அப்ப எவ்வளவு பாயிண்ட் அதிகமா இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 ரூபாய். அப்ப என்ன அர்த்தம், இந்த 10 ரூபாய் டிஃபரன்ஸை 22,600ஓட மைனஸ் பண்ணுங்க, புட்டு ஜாஸ்தியா இருக்கிறனால. அப்ப 22,590 அப்படிங்கிற இடம் நமக்கு கிடைக்குது. அப்ப இதை வந்துட்டு நீங்க ஸ்பாட்டோட கம்பேரிட்டிவ் பண்ணீங்கன்னா ஒரு 40 பாயிண்ட் பிரீமியத்துல இருக்கிறதா வந்து. இப்ப எட்ஜ் ரேஞ்சை நம்ம கண்டுபிடிக்கணும். 22,600 பிளஸ் நம்ம வந்து க்ளோஸ், நீங்க வந்துட்டு இது ஆவரேஜ் பண்ண 135 புள்ளி வந்துடும். அப்ப 22,735, இந்த பக்கம் 22,465. அப்ப இது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துக்கு உட்பட்டு இருக்கிற வரை என்ன நடக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அது போக ரெண்டு பேர்த்தோட லோவுமே நியர்பை இருக்கிறதுனால அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ காலோடைய லோ 100 அப்படின்னா 22,703, புட் ஆப்ஷன் வந்து 117. அப்போ 22,483 இந்த ஜோன். இந்த ரெண்டு பேர்த்தோட ஹை நமக்கு வந்துட்டு 200 ரூபாய்னு வச்சுக்கலாம். அப்போ 22,800, இந்த பக்கம் 22,400. ஸோ இந்த ஜோன் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ முதல் இந்த 22,400 டு 22,700 அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு இம்பாக்டட் ஜோனாக இருக்கும். அதை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். யார் 200 ரூபாய்க்கு மேல நிலை பெறாங்களோ அவங்க வந்து ஒரு டேக் டவுன் எடுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல இந்த 135 அப்படிங்கிற இடத்த எல்லா ஸ்ட்ரைக்லையுமே நீங்க போட்டுருங்க. 22,550 கால் புட், அதுக்கு 135 போட்டுருங்க, ஒரு கோடு போட்டுருங்க. 22,650 கால் புட், அதுக்கு 135 போட்டுருங்க. ஏன்னா இவங்க அந்த 135க்கு மேல இவங்க யார் பக்கம் இருக்கோ அங்கதான் வந்து நமக்கு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புக்குள்ள என்ட்ரி ஆகும். இதையும் நீங்க பார்த்துட்டு வாங்க. அடுத்தது 550 கால் புட், இப்போ பார்த்தீங்கன்னா 550 புட் ஆப்ஷனோட விலை 120 ரூபாய், 550 கால் ஆப்ஷனோட விலை 157. அப்போ 135ங்கிறது நடுநிலையை நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த 120க்கு இருக்கிறவங்க இந்த 135ம் 157ம் அவங்களுக்கு ஒரு தடுப்பு, 157 இருக்கிறவங்களுக்கு 135ம் 120ம் ஒரு சப்போர்ட்டா இயங்கும். அப்ப இதுக்குள்ள என்ன மாதிரி டிராமா நடக்குதுன்னு பாரு. அப்ப 22,650 அதோட டேட்டா போட்டிங்கன்னா 106, 167, அதே மாதிரி 135 நம்மளுக்கு போட்டோம். அப்போ 106 இருக்கிறவங்களுக்கு 135, 135 இருக்கிறவங்களுக்கு 167, 167 இருக்கிறவங்களுக்கு 135, 106. இதுக்குள்ள அவங்க என்ன மாதிரி இம்பாக்டட் ஏற்படுறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணு. அப்போ இதை நம்ம வந்துட்டு மார்க் பண்ணி பார்க்கலாம். 22,600 கால் புட் ரெண்டுக்குமே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த 135 அப்படிங்கிற இடத்த முதல் இந்த கோடை ரெண்டுக்குமே போட்டுருங்க, கால் புட் ரெண்டுக்குமே போட்டுருங்க. அடுத்து ரெண்டு பேர்த்துக்கும் ஈவனா 212 நம்ம எடுத்துக்கலாம். 183, 212. நம்மக்கிட்ட இதுக்குள்ள என்னென்ன டேட்டா இருக்கோ அது எல்லாமே அப்படியே போட்டுரும். 183, 214, 214 தானே, 1250. ரெண்டு பேர்த்துக்குமே லோ நியர் 100 அப்படிங்கிறதுனால நான் 100 வந்துட்டு காமனாக ரெண்டுக்குமே. இதை வந்து கால் புட் ரெண்டுக்குமே ஈவனான லோ. இது வந்துட்டு நமக்கு ஏடிஎம் ப்ரைஸ், இது வந்துட்டு நமக்கு கால் அதோட இம்பேக்டட்ல காலுடைய ஹை, இது புட்டோட ஹை, இது எஸ்டர்டே. அப்போ இந்த ஜோன்லாம் எப்படி இவங்களுக்கு 600 22,600 கால் புட்டுக்கு ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து அதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி இம்பேக்ட் பண்ணி. அப்போ 22,600க்கு மார்க்கெட் மேலே இருக்கணும் அப்படின்னா 22,600 கால் வந்து புட் ஆப்ஷனுடைய எல்டிபிக்கு மேல இருக்கணும். அப்பதான் மார்க்கெட் 22,600க்கு மேல இருக்கணும். அப்ப அதோட இம்பாக்டட் ஜோனை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா புட்டோட ஹைக்கு மேல கால் இருக்கணும். இதே மார்க்கெட் 22,600க்கு கீழே போகணும் அப்படின்னா 22,600 புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸுக்கு மேல இருக்கணும். அதே மாதிரி கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேல புட் ஆப்ஷன் இருக்கணும். ஸோ இதுதான் இங்க வந்துட்டு ஒரு கண்டிஷன்ஸா எடுத்து நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணணும். இதை வந்து நீங்க தொடர்ச்சி ஆய்வு பண்ணா தான் வரும். மார்க்கெட்டிங் இந்த இடத்துல பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க, அப்படி கிடையாது. உங்களுக்கென்று என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். மார்க்கெட் வந்துட்டு ஒன் சைடு மார்க்கெட்டா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு தாக்கம், வால்டைல் சைடுவேவா இருந்தா ஒரு தாக்கம். சைடுவே மார்க்கெட்ல மேக்சிமம் மார்க்கெட்ல அவாய்ட் பண்ணிடுங்க. வால்டைல் மார்க்கெட்ல எங்கிருந்து லோல இருந்து கம்பேக் கொடுக்குறாங்களோ அங்க வந்து நீங்க என்ட்ரி கொடுக்கறதுக்கு பார்க்கணும். சைடுவே மார்க்கெட்ல ட்ரெண்ட் சைடு நீங்க ட்ரேட் பண்றதுக்கு ஏதுவா இருக்கும். அப்போ இதை நீங்க வந்து முயற்சி பண்ணி பாருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.